வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது மூன்று குறிப்புகள் ஒரு சொல். புதன், பூமி, இடையில். சரியான சொல் சுக்கிரன். தீபாவளி, பட்டாசு, கம்பி. சரியான சொல் மத்தாப்பு. வருடம் முதல் நாள். சரியான சொல் புத்தாண்டு. வினா, விடுகதைகள், விளையாட்டு. சரியான சொல் புதிர்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்கள். தேர்தல், கட்சி, பிரதிநிதி. சரியான சொல் வேட்பாளர். மூலிகை, குப்பை, கீரை. சரியான சொல் குப்பைமேனி. தினசரி காலை நாளிதழ். சரியான சொல் தினமலர். தொடர்வண்டி இணைப்பு நிலையம். சரியான சொல் சந்திப்பு. அனைத்து, பிறநாடு, வெளிநாடு.
சரியான சொல் அயல்நாடு. மக்கள் தொகை அதிகம் ஊர். சரியான சொல் மாநகரம். நபர், கரம், எழுத்து. சரியான சொல் கையொப்பம். நாடு, தலைநகர் பாங்காக். சரியான சொல் தாய்லாந்து. மனம் தெளிவற்ற நிலை. சரியான சொல் குழப்பம். முதலீடு, நிறுவனம், தலைவர். சரியான சொல் நிறுவனர். சமநிலை, தராசு, கல். சரியான சொல் எடைக்கல். பேருந்து நிறுத்தம், கூரை. சரியான சொல் நிழற்குடை. பொருள், குறைவு, விலை. சரியான சொல் நியாய விலை. விதிமீறல், பணம் விதிப்பு.
சரியான சொல் அபராதம். முக்கனி இரண்டாவது மரம். சரியான சொல் பலாமரம். திறமை பொருள் பரிசு. சரியான சொல் சன்மானம். கேள்வி பதில் விளையாட்டு. சரியான சொல் வினாடி வினா. கோழி அடைக்கும் பிரம்பு கூடை. சரியான சொல் பஞ்சாரம். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.